டீனேஜ்லேருந்து இந்த 2020க்குள்ளே ஃபுல்லாக ட்ரக் addiction. இந்த வயசுல இவங்களுக்கு எப்படி இந்த ட்ரக் மேலே நாட்டம், இந்த addiction எப்படி அவங்களுக்கு வருது?
பியர் குரூப்ஸில் சொல்லி கொடுக்கறது தான், ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கற்றுக்கிறது தான். பிள்ளைகளுக்கு வந்து depression ரொம்ப இருக்குது.
இவ்வளோ கஷ்டப்படுற மக்கள் பூமியில இருக்காங்க. இவ்வளோ பெரிய காலேஜஸ்ல எல்லாம் படிக்கிறாங்கன்னா ஆப்வியஸா பேரண்ட்ஸ்லாம் நல்லா பணம்லாம் கொடுத்து தான் இது பண்ணியிருப்பாங்க. ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறத கூட இவங்க depression நினைச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
சமீபத்தில் ஆய்வறிக்கை சொல்லுது, இந்தியாவில் க்ரோத் ரேட்டோட சூசைட் பண்ணிக்கிற இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுன்ட்டு. ஸோ
இந்த ஏஜ்ல வந்து சினிமால பாக்குறவங்கள வந்து நம்மளோட ரோல் மாடலாவே மேக்ஸிமம் நிறைய பேர் எடுத்துப்பாங்க. இப்போ சினிமால பார்த்தா ஒரு சின்ன காதல் தோல்விக்கு பார்த்தா அவன் ட்ரக் அடிக்ட் ஆயிடுவான். ஏதோ ஒரு மணி லாஸ் ஆச்சுன்னா அவன் குடிச்சிட்டு இருப்பான். இந்த மாதிரியான சீன்ஸ் நிறைய வைக்கிறாங்க. இதெல்லாம் இந்த பசங்களை என்ன மாதிரி இம்பாக்ட் பண்ணுது?
நிச்சயமா இது எல்லாம் இம்பேக்ட் பண்ண தான் செய்யும். காதல் தோல்வியோ, ஒரு பணம் லாஸோ, இல்லை ஒரு பரீட்சையில் எக்ஸாம் எழுத ஃபெயில் ஆயிட்டாலோ உடனே நண்பர்கள் இப்படி தான் சொல்லுவாங்க, வா போய் தண்ணி அடிச்சுட்டு வரலாம். ஸோ அப்படி அது ரொம்ப ஒரு சகஜமான ஒரு விஷயமா போயிடுது.
ஒரு பர்சன் கூட ஒரு ப்ராப்பராக நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியாததுக்கு நம்ம ஒரு மொபைல் எடுத்து நோண்டிட்டு அப்படியே சோஷியல் மீடியா ஸ்க்ரால் பண்ணிட்டு அப்படி இருக்கோம். இந்த பசங்களுக்கு ட்ரக் அடிக்ஷனுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சோஷியல் கம்யூனிகேஷன் இல்லாததுனால இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் தேடி பெரும்பாலும்
அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து depression, நான் சொல்கிற மாதிரி ஒரு தனிமை, ஒரு லோன்லினஸ், எனக்குன்னு ஒரு ஆள் இல்லையே, அதீதமான தேடுதல்கள்.
இந்த மாதிரி வந்து நிறுத்தின பிறகு இவங்களுக்கு அந்த முன்னாடி எடுத்துக்கிட்ட ட்ரக்ஸ்னால ஏதாவது ஃபிசிக்கலா இல்லை மென்டலா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
நிச்சயமாக கை நடுங்கிறது, பார்வை பாதிக்கப்படுறது, பலவிதமான கஷ்டங்கள், எல்லா விதமான வியாதிகளும் வர்றதுக்கு.
Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
வணக்கம் Zhagaram நேயர்களே, இன்று நம்முடன் மனநல மருத்துவர் Dr. Suba Charles இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த SRM காலேஜஸ்ல அந்த ஹாஸ்டல்லாம் ரைட் பண்ணப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய அளவிலான ட்ரக், கஞ்சா அது இதுன்னு நிறைய கிடைச்சிருக்கு. இந்த ஏஜ் படிக்கிற ஏஜ் பார்த்தோம்னா ஏஜ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ்ன்ற மாதிரி வயிற்றுக்குள்ள எப்போவுமே பட்டாம்பூச்சி, லவ் அப்படி அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முன்னாடிலாம் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ யாரை பார்த்தாலும் இந்த டீனேஜ்லேருந்து இந்த 2020க்குள்ளே ஃபுல்லாக ட்ரக் addiction. இந்த வயசுல இவங்களுக்கு எப்படி இந்த ட்ரக் மேலே நாட்டம், இந்த addiction எப்படி அவங்களுக்கு வருது?
பியர் குரூப்ஸில் சொல்லி கொடுக்கறது தான், ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கற்றுக்கிறது தான். பிள்ளைகளுக்கு வந்து depression ரொம்ப இருக்குது, யங்ஸ்டர்ஸ்க்கு.
என்ன மேம் depression?
ஆமாம், பிள்ளைகளுக்கு ரொம்ப depression. சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, இந்தியாவில் க்ரோத் ரேட்டோட சூசைட் பண்ணிக்கிற இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுன்ட்டு. So it is so பயங்கரமாக இருக்குது. அதுதான் இப்படிப்பட்ட விளைவுகளை உண்டு பண்ணுது. முன்னால் ட்ரக்ஸ் அப்படின்ட்டு அவைலபிலிட்டி கிடையாது, கம்மி. இப்போ வந்து அவைலபிலிட்டி நிறையா இருக்குது, அதை பற்றி தெரியுது, சரி ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதுக்கே உரிய ஒரு த்ரில் சீக்கிங் பிஹேவியர் இருக்குது. அதுக்கப்புறம் அதை தூண்டுவிக்க பக்கத்தில் உள்ளவங்களே இருக்கிறாங்க. மாணவர்களே ஒரு வியாபாரிகள் மாதிரியாகவும் செயல்பட நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அப்படியே அது ரொம்ப பிரபலமாக தான் ஆயிட்டு வருது.
இப்ப நீங்க depression சொன்னதுனால எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ஓவர் திங்க் பண்ணிக்கிறாங்களா? இப்போ நார்மலா ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறத, ஏன்னா எவ்வளோ கஷ்டப்படுற மக்கள் பூமியில இருக்காங்க. இவங்களுக்கு இப்போ வந்து இவ்வளோ பெரிய காலேஜஸ்ல எல்லாம் படிக்கிறாங்கன்னா ஆப்வியஸா பேரண்ட்ஸ்லாம் நல்லா பணம்லாம் கொடுத்துதான் இது பண்ணியிருப்பாங்க. சின்ன ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறத கூட இவங்க depression நினைச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறாங்களா மேம்?
அழகான கேள்வியாக கேட்குறீங்க. அதாவது இவங்க ஓவர் திங்க் பண்ணிக்கிறாங்களா, ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணிக்கிறாங்களான்னு சொல்லலாம்.
ஆமா.
தங்களுடைய கஷ்டங்களை, தங்களுக்கு நேரக்கூடிய சம்பவங்களை கொஞ்சம் அதீதமாக அதுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுத்து அதை கொஞ்சம் ஊதி பெருசாக்கி பார்க்கலாம். அதனால தான் depression வருது.
ம்.
மற்றபடி depression அப்படின்ட்டு எதுவும் ஒன்று கிடையாது. தாங்களாகவே தங்கள் கற்பனைகளில் தன்னைத்தானே வெறுக்கிறதுல, தன்னைத்தானே அதை நேசிக்க தவறி தன்னை அவங்க ரொம்ப ஒரு guilty feeling, hopeless feeling, helpless feeling, இந்த ஃபீலிங்குள்ளே போகிறதுனால தான் depression வருது.
ம்.
அதோடைய ஒரு வடிகோலாக அந்த ட்ரக்ஸ் போதை புழக்கமாகிறது.
இப்போ இதுக்கு சோஷியல் மீடியா ஒரு காரணமா இருக்குமா? ஏன்னா இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது இப்போ நார்மலாக நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், மேரிட் கப்புள்ஸே வந்துட்டு அந்த கப்புள் வீடியோஸ்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லி இவங்களுக்குள்ளே ஒரு காம்ப்ளெக்ஸ் இவங்களே உருவாக்கிப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஏஜ்ல இந்த பசங்க சோஷியல் மீடியாஸ்ல இவங்கள பாரு அப்படி இருக்காங்க, அவங்கள பாரு அப்படி இருக்காங்க, 20 வயசுல இவங்க இப்படி அச்சீவ் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரியான ப்ரெஷர்ஸ்.
அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் பழைய காலத்து சிந்தனைகள் தான். இப்போ அப்படி இல்லை. அவங்களாகவே ஆசைப்படுறதே ஜாஸ்தி ஆயிடுச்சு. மக்களுக்கு வந்து இப்போ தெரியுது, முன்னால் வந்து தெரியாது. அறிவு வந்து நம்ம எப்படி ஒரு புத்தகத்தை வாசித்து இல்லை ஒரு சினிமாவுக்கு போய் தான் நமக்கு அறிவு வந்தது, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது.
ம்.
ஆனால் எல்லாருக்கும் இப்போ கையடக்கமாக பாக்கெட்லேயே உலகமே இருக்குது. ஸோ அதில் எல்லாமே இருக்குது.
ம்.
அதனால சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு அறிவு பெருத்த காலமாயிருது. அறிவு எல்லா விதமான அறிவும் நல்லா தெரியுது, தாராளமாக கிடைக்குது. இளைஞர்கள் தங்களுக்கு தெரிந்தது என்று காட்டி கொள்வது வந்து ரொம்ப குறைவு. அவங்களுக்கு நிறைய தெரியும், பிள்ளைகளுக்கு நிறைய தெரியும், அதை வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு அதை பேசி அவங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்றதுக்கும் இடமில்லாமல் போகுது. அப்போ இப்படிப்பட்ட சோஷியல் மீடியாலேருந்து தான் அவங்க விஷயங்களை எடுக்கிறாங்க. அதனால தவறாகவும் வழி நடத்தப்படுகிறார்கள்.
இப்ப இந்த ஏஜ்ல வந்து சினிமால பாக்குறவங்கள வந்து நம்மளோட ரோல் மாடலாவே மேக்ஸிமம் நிறைய பேர் எடுத்துப்பாங்க. இப்போ சினிமாலலாம் பார்த்தா ஒரு சின்ன காதல் தோல்விக்கு பார்த்தா அவன் ட்ரக் அடிக்ட் ஆயிடுவான். ஏதோ ஒரு மணி லாஸ் ஆச்சுன்னா அவன் குடிச்சிட்டு இருப்பான். இந்த மாதிரியான சீன்ஸ் நிறைய வைக்கிறாங்க. இதெல்லாம் இந்த பசங்களை எந்த மாதிரி இம்பாக்ட் பண்ணுது மேம்?
நிச்சயமா இது எல்லாம் இம்பேக்ட் பண்ண தான் செய்யும். அதாவது டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸுன்னு இருக்குது, இன்டைரக்டாக பேசிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது இருக்குது.
ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு காதல் தோல்வியோ ஒரு பண லாஸோ இல்லை ஒரு பரீட்சையில் எக்ஸாம் எழுதலை ஃபெயில் ஆயிட்டாலோ உடனே நண்பர்கள் இப்படி தான் சொல்லுவாங்க, வா போய் தண்ணி அடிச்சிட்டு வரலாம். ஸோ அப்படி அது ரொம்ப ஒரு சகஜமான ஒரு விஷயமா போயிடுது.
இப்போ வந்து பார்த்தோம்னா அதில் சீன்ஸ்லாம் கூட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேக்கெட்டை பிரிக்கிறதுலேருந்து கொட்டுறதுலேருந்து அதை எந்த நரம்புல இது பண்ணணும் அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக இப்போ சினிமாக்கள்லேயே வந்திருக்கு. இது அப்படியே அந்த பசங்கள்லாம் போயிட்டு ஹாஸ்டல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
எஸ், எல்லாமே த்ரில் சீக்கிங் பிஹேவியர் தான். தங்களுக்கு அந்த வயது அப்படிப்பட்ட வயது, ஹார்மோன்ஸும் அட்ரீனலினும் பாய்ந்து ஓடுகிற ஒரு வயசு தான். ஸோ அவங்களுக்கு அது ஒரு அவைலபிலிட்டி ஆகும்போது சரி அதை ட்ரை பண்ணி பார்த்தானே அப்படின்ட்டு அவங்களுக்கு அந்த ஒரு வேகம் வருகிறது.
இப்போ இது என்ன மாதிரியான இம்பாக்ட் மேம் அவங்க பிரெயின் லெவலில் ஒரு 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 உடம்பு ஐ மீன் ஃபிசிக்கலாக என்ன அளவுக்கு இம்பாக்ட் உங்களுக்கு இருக்கும்? ஒரு இந்த இப்போ வந்து சொல்லுவாங்களே, ரொம்ப குடிக்கிறான், ஒரு மாதிரி இழைச்சிட்டே போகிறான், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறவங்களுடைய உடல் வாகுல ஏதாவது மாற்றங்கள் தெரியுமா பாக்குறவங்களுக்கு?
நிச்சயமா நிச்சயமா உடல் வாகுல மாற்றம் தெரியும். அதுக்கப்புறம் உடம்பு வியாதிகள் வர ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜில் மூளை பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். உடனே மூளையை வந்து அது அஃபெக்ட் பண்ணும். அப்புறம் அதுலேருந்து தெளிஞ்சு வருவாங்க, திருப்பி அது பாதிக்கப்படும். அப்படியே அந்த போதைக்கு அந்த கிக்குக்கு பழக்கமாகுவார்கள். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு அடிக்ஷனாக அது மாறுது. அடிக்ஷனாக இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு கிரேவிங் ஜாஸ்தியாகும். அது ஒரு டோஸில் இவ்வளோ டோஸில் இவ்வளோ போதை கிடைச்சிது அப்படின்னா அந்த டோஸ் கூடிக்கிட்டே வரும், போதை கிடைக்கிற அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதை தான் டிபெண்டன்ஸ் அண்ட் addiction சொல்லுவோம். ஸோ வர வர அவங்க அந்த போதையை அதிகமாக நாட ஆரம்பிப்பாங்க.
சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் டேப்லெட் சாப்பிட்டு வர்ற ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஒன் டேப்லெட் சாப்பிட்ருப்பாங்க, அதுக்கே ரொம்ப போதை ஆயிட்டு இருப்பாங்க.
ஆமாம்
போக போக ஒரு ஒரு 10 அந்த மாதிரிலாம் எடுத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், போதை பல வழிகளில் சமுதாயம் ஃபுல்லாக ஊடுருவி பரவி இருக்குது. ஒரு காஃப் சிரப், ஒரு சின்ன குழந்தைக்கு காஃப் சிரப்பை கூட கொஞ்சம் கொடுத்து தூங்க வைக்கிற தாயிலிருந்து சமுதாயம் முழுக்க போதையில் தான் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு போதைக்கு அடிமையாகிறாங்க. ஒரு கிறக்கமும் அந்த புத்தி கொஞ்சம் பேதலித்து போகிறதும் வேண்டியது இருக்குது. பட் இதை வந்து வேற ஒரு நல்ல விஷயங்களில் நம்ம செலுத்துறதுக்கு நம்ம சமுதாயத்துக்கு நம்ம பயிற்றுவிக்கணும். அதை இப்படிலாம் இருக்குது, இது நல்ல விஷயங்கள், அந்த சந்தோஷத்தையும் அந்த கிக்கையும் அந்த த்ரில்லையும் நம்ம வேறு வழிகளில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை ட்ரெயின் பண்ணி அதை ஒரு பழக்கமாக நம்ம கொண்டு வரும்போது இப்படிப்பட்ட தவறான போதைகள்லேருந்து விடுபடலாம்.
இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வேற கொடுக்குறாங்க. இந்த போதை இதை எடுத்துக்கும் போது அவேர்னஸ் அதிகமாயிடுது எங்களுக்கு, நாங்கள் ரொம்ப கான்ஷியஸாக எல்லாத்தையுமே கவனிக்கிறோம், ஹையா வந்து எங்களுக்கு அந்த பிரெயின் ஒர்க் பண்ணுது, கிரியேட்டிவிட்டி நல்லா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன்ஸ்லாம் கூட கொடுக்குறாங்க மேம்.
நிச்சயமாக நிறையா கவிஞர்கள், கதை எழுதுபவர்கள், ஓவியர்கள், இது எல்லாரும் இந்த கிறக்கத்துக்கு நிறைய பேர் இது தெரிந்து கொண்டவர்கள் தான்.
ம்.
உண்மையிலே இது வந்து சில வகையான போதைகள், stimulants, central nervous system stimulants அப்படின்னு சொல்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா, அதாவது ஒரு சென்சரி பர்செப்ஷன் எல்லாம் கொடுக்கும்.
ம்.
அதாவது நம்ம சென்சஸ்னால ஃபீல் பண்ணுறதை தாண்டி நம்ம ஒரு ஒரு போதையும் ஒரு கிக்கும் கொடுத்து நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை தூண்டி விடுவதால் வித்தியாசமான ஒரு சென்சேஷன் கிடைக்கும். ஸோ அது வந்து அதில் ஒரு ரொம்ப ஆனந்தமும் ஒரு இன்பமும் கிடைக்கும். ஸோ அதனால் அதுக்கு பழகி போகிறவர்களும் உண்டு.
ம். ஓகே. இப்போ இந்த நீங்க நரம்பு மண்டலம் சொல்றீங்கல்ல, இது வந்து இப்போ கான்ஸ்டன்ட்டா நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு இந்த நியூரலாஜிக்கல் டிசார்டர்ஸ்லாம் ஃபியூச்சர்ல வருமா மேம்?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ம்ஹ்ம்.
ஸோ கான்ஸ்டண்ட்டாக ஸ்டிமுலேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த நரம்பு மண்டலமே பாதிக்கப்படும். ஸோ அதில் நார்மல் நியூரோ கெமிக்கல்ஸ் பேலன்ஸில் தான் போகுது. எலக்ட்ரோ கெமிக்கல் அண்டு அந்த ஹார்மோனல் சிக்னல்ஸில் தான் இது எல்லாமே போகுது. ஸோ இதெல்லாம் டிஸ்டர்ப்ட் ஆகி குழப்பம் வரும்போது அது வந்து அதே ஒரு வேலையாக இருக்கும்போது நான் நார்மல் விஷயத்தில் எவ்வளவோ சந்தோஷங்கள் இருக்குது, சாதாரணமாக உலகத்தில் எவ்வளவோ சந்தோஷங்கள் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
இந்த வழியாக சந்தோஷத்தை தேடக்கூடிய அந்த இதெல்லாம் அடைப்பட்டு ஒன்லி போதை மூலமாகவே இந்த பேரானந்தம் அடையிற அந்த ஒரு டெண்டன்சி தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். ஸோ அதுதான் ஈஸியாக தோணும்.
ம்.
அந்த ஷார்ட் டேர்முக்கு ஒரு அவங்களுக்கு
ஷார்ட் டெர்ம்க்கு டக்குன்னு நமக்கு மைண்ட் பீஸ்ஃபுல் ஆயிடும். ஓகே. இப்போ இந்த பார்த்தோம்னா நம்ம மொபைல் யூஸ் பண்றவங்களுமே, எனக்கு நான் இல்லை நான் தப்பா அப்சர்வ் பண்ணேன்னா கூட எனக்கு தெரியல. நம்ம தனியா இருக்கும்போது நமக்கு யார்கிட்டயாவது பேசணும்னு தோணுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கை போயிடுது, மொபைல் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ வந்து ஒரு பர்சன் கூட ஒரு ப்ராப்பரா நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியாததுக்கு நம்ம ஒரு மொபைல் எடுத்து நோண்டிட்டு அப்படியே சோஷியல் மீடியா ஸ்க்ரால் பண்ணிட்டு அப்படி இருக்கோம். இந்த பசங்களுக்கு ட்ரக் அடிக்ஷனுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சோஷியல் கம்யூனிகேஷன் இல்லாததுனால இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் தேடி, ஆனால் பார்த்தா குரூப்பாக தான் எல்லாரும் உட்காந்து இது பண்றாங்க. இந்த பசங்களுக்கு என்னதான் மேம் ஒரு பேசிக் ப்ராப்ளமா இருக்கும் பெரும்பாலும்?
அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து depression, நான் சொல்கிற மாதிரி ஒரு தனிமை, ஒரு லோன்லினஸ், எனக்குன்னு ஒரு ஆள் இல்லையே, அதீதமான தேடுதல்கள்.
ம்.
முன்னால் வந்து ஒரு ஆளுக்கு இவ்வளோ கொடுத்தா போதும் அப்படின்னா இப்போ எல்லாமே அதிகமாக மிகைப்படுத்தப்பட்ட உணர்வுகளும் மிகைப்படுத்தப்பட்ட எண்ணங்களும் தேவைகளும் அந்த கிரேவிங்ஸும் வந்துடுது. ஸோ எல்லாமே அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறதில்ல.
ம்.
அவங்க இன்னும் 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 தேடும்போது உள்ளுக்குள்ளேயே ஒரு வெறுமையும் ஒரு தனிமையுமா உணர்றாங்க. அதனால தான் சூசைட் ரேட்டும் அப்படி போகிறது, depression ரேட் போகுது, அதிகமாகிறது, ஆங்ஸைட்டி depression அப்படின்ட்டு வருது.
ம்.
இதில் வந்து நம்ம ஸ்கூலில் நம்ம டீச்சர்ஸ் அண்டு பேரண்ட்ஸ், சமுதாயம் as such அவங்கள நல்லா வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இளைஞர்களை இழக்க முடியாது.
ம்.
இந்தியாவுடைய மெயின் யுனிக் செல்லிங் பாயிண்டே அதோடைய இளைஞர்கள் தான்.
அபரிதமான மக்கள் தொகை தான் நம்பர் 1 மக்கள் தொகையில். ஆனால் அநியாயமாக நம்ம பிள்ளைகளை, நம்ம யங்ஸ்டர்ஸை, முன்னால் வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டில் தான் இளைஞர்கள் இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. அவங்க வந்து சூசைட்னால அது உயிரை மாய்த்து கொள்வது வந்து ரொம்ப ஒரு பரிதாபமாகிறது. அவங்க இருக்கிறவங்களும் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு அழகாக அதை கட்டமைக்காம, நல்லா பவர்ஃபுல் ஆட்களாக வராமல் அவங்க எப்படி போதைகள்னால தங்களை அழித்து கொள்வது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ம். இப்போ இந்த depression வந்து ஒரு ஒரு லெவல்ல இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏதோ ஒரு பொருள் கிடைக்கலன்னு நான் இருக்கேன். இப்போ இந்த ட்ரக்ஸை எடுத்துக்கிறதுனால அந்த depression லெவல் எலிவேட் ஐ மீன் அதிகமாகுமா மேம்?
ஆமாம், அதுதான் உங்களை சூசைடு பக்கத்தில் போக வேண்டியது போகிறது தான்.
ஓகே. ஆனா வந்து இவங்க பீஸ் கிடைக்கும்னு நினைச்சிட்டு பண்றது. ம்.
ஒரு ஹை டென்ஷன் ஒயர் பக்கத்தில் போய் விளையாடுற மாதிரி தான் இந்த போதைகள்லாம் எடுக்கும்போது. எப்பவும் இந்த போதை வந்து அளவுக்கு அதிகமாகலாம், அதுவே டெத் வரைக்கும் போயிடலாம்.
ம்.
ஸோ அவங்களே அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த டோஸ் அளவு மீறுறாங்கன்னு தெரியாது, எது உயிரை பறிக்க போகுதுன்னு தெரியாது.
ம்.
ஸோ அது எல்லாமே ரொம்ப ரிஸ்கி. அது ஒரு விளையாட்டுகள்.
இப்போ இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து நம்ம வீட்ல இருக்காங்கன்னா கொஞ்சம் பேரண்ட்ஸ் கண்காணிக்கலாம். இப்போ இந்த பசங்க எல்லாம் பார்த்தோம்னா ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க. அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்கன்னு கூட தெரியல. அம்மா மாசம் 10,000 போடுவோம்னா போட்டு விட்டுருவாங்க. ஸோ இப்படிதான் இருக்கும் பொழுது இந்த பசங்களை இந்த பேரண்ட்ஸ் எப்படி மேம் இப்போ கண்காணிக்க முடியும்? அவங்க அங்க இருக்காங்க, இவங்க இங்க இருக்காங்க. அதை ம்.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைகளுக்கும் நடுவில் உள்ள அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
முன்னால் வீட்டில் இருந்தாங்க அப்பா அம்மா, அப்பா அம்மா எப்பண்டா பிள்ளை வருவான், ஸ்கூலுக்கு போயிட்டு வருவான் அப்படின்ட்டு காத்திருப்பாங்க. பிள்ளைகளோட பேசுவாங்க, அவங்க சந்தோஷமாக இந்த டைம் ஒரு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்கன்ட்டு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, அது எல்லாமே மாறி போயிடுச்சு.
ம்.
பிள்ளைகள் எப்போனாலும் வருவாங்க, லேட்டாக வருவாங்க, வந்து தங்க ரூம்குள்ளே போய் பூட்டிக்குவாங்க, அம்மா அப்பாவோட பேச மாட்டாங்க. தேவைன்னா ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசிக்கொள்வார்கள். அப்பா அம்மாவும் பிஸியாக இருப்பாங்க. என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஷுவலாக ஏதோ ஒரு மூணாவது நபர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க. ஸோ உலகம் வந்து இப்போ ரொம்ப ஒரு வித்தியாசமான இடமாக மாறி போகிறதுனால இங்கே வந்து பேரண்ட்ஸுடைய ரோல் வர வர கம்மியாயிட்டே வருது. டீச்சர்ஸுடைய ரோலும் அதே மாதிரி கம்மியாயிட்டு வருது. ஸோ டீச்சர்ஸை வந்து ஒரு நல்ல ஒரு தங்களுடைய பாரங்களை சொல்கிறதுக்கு ஒரு ரோல் மாடலாக ரொம்ப அப்படிலாம் போன காலங்கள் மாறிடுச்சு.
முன்னெல்லாம் பார்ப்பாங்க.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் தான் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அதுவும் நன்றாக அறிந்த, கற்ற, தெளிந்த ஞானம் உள்ள, நல்ல வேல்யூ சிஸ்டம் உள்ள ஆட்கள் இருந்தாங்கன்னா தப்பிச்சிருவாங்க.
இப்போ டீச்சர்ஸும்போது ஸ்கூல்லேயே வந்து பசங்க பேக் பெஞ்சஸ்லாம் உட்காந்துட்டு அந்த வாய்க்குள்ள வைக்கிறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. டீச்சர்ஸ்க்குமே இந்த இந்த விஷயங்கள் ரொம்ப சிரமமா இருக்கு. இப்போ ஒரு டீச்சரா வந்து இப்போ இந்த ஒரு பையன் இப்படி பண்றான் அப்படின்னா அதை அவங்க எப்படி கொஞ்சம் ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும் மேம்? ஏன்னா அவங்களும் பயப்படுறாங்க, போனா அடிச்சிருவான் போல என்னன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போற டீச்சர்ஸ் தான் இருக்காங்க.
டீச்சர்ஸ் அதை
ஏதோ வச்சிருக்கான்னு தெரியலையே பேக்குள்ள அப்படி சொல்லி தான் இருக்காங்க.
ஆமாம். ஸோ அது வந்து ஒரு டீச்சர்ஸுடைய தனி நபர் இது இல்லாமல், ஆனாலும் டீச்சர்ஸ் தைரியமாக இருக்கணும். அப்படின்னா தான் அவங்க they can command respect. குழந்தைகளுக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயந்து ஒதுங்குகிறவர்கள் ஒரு சரியான ஆசிரியராக இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க ஆசிரியர் தொழிலுக்கு வராமல் இருக்கிறது நல்லது. ஐயோ இவன் என்னைய படித்து அடிச்சிருவானோ, இவன் என்னை எதுவும் சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறது ஒரு டீச்சர் அல்ல. அவங்கள டீச்சர்னே சொல்ல முடியாது. ஏதோ அந்த இடத்துல ஒரு தவறாக அமர்ந்த ஒரு நபராக இருக்கலாம். ஸோ கரெக்டான ஆட்கள் சமுதாயத்தில் நல்ல ரோல் ப்ளே பண்ணக்கூடியவங்க, தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடியவங்க, நியாயத்திற்காக போராடக்கூடியவங்க, தப்புன்னா தப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தங்களுக்கு பணம் வருது, நமக்கு சின்ன ஆதாயம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சமுதாயத்தையே பலிகடா கொடுக்கிறவர்கள் இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது.
இப்போ வந்து இந்த பசங்க வந்து எனக்கு வந்து திருந்தணும்னு தோணுது, ஆனா வந்து எனக்கு வந்து ஒரு டாக்டர் போய் அப்ரோச் பண்றதுக்கோ இல்லை என் பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்றதுக்கோ எனக்கு சங்கட்டமா இருக்கு. நான் இதுலேருந்து வெளில வரணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வர்ற மாதிரி இல்லை. விருப்பமே இல்லாம ஒரு பையன் இருப்பான், அவனை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு இவங்க கெடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு பையன் ஒரு தனி நபரா வெளியில இருந்து வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டா என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் இந்த பையன் முதல் எடுக்கணும், பையனோ பொண்ணோ?
எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். அதாவது எல்லாரும் ஆசைப்பட்டு போய் அங்கே உட்கார்றாங்க அப்படின்னு கிடையாது. அது வேண்டாம் அப்படின்னு பாதி மனசு பின்வாங்க தான் செய்யும். அப்போந்தான் அதில் ஈடுபடுறாங்க, ஈடுபடுத்தப்படுகிறார்கள். கடைசியில் அது ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு அந்த டெம்ப்ரரி ஒரு இன்பத்திற்காக ஒரு நெடுநாளைய இன்பத்தை பறி கொடுக்குற ஒரு கதையாயிருது. ஸோ வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த செல்ஃப் will அதை டெவலப் பண்ணுறதுக்குரிய அந்த தெம்பு வேணும். வேண்டாம், எனக்கு நல்லது இது அல்ல அப்படின்ட்டு எத்தனையோ பேர் தப்பிச்சு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸில் வந்து இன்னும் பார்த்தோன்னா அந்த போதைக்கு அடிமையாகிற ஸ்டூடெண்ட்ஸு ஒரு சிலர் தான், நிறைய பேர் நல்லா தான் இருக்காங்க. அந்த ஒரு இதை நம்ம எடுத்து ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் அது பூதாகரமாகுது, என்னதோ ஸ்டூடெண்ட்ஸே அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அப்படி அல்ல, நல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் நல்லா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஈஸி இதை வந்து விட்டுட்டு எல்லாரும் இப்படி இருக்காங்க அப்படி கிடையாது. அந்த கிளாஸில் ஒரு சிலர் தான், ஒன்று அல்லது 1 2 இவ்வளோதான் இருப்பாங்க. ஸோ இந்த ஆட்களை விட்டு அவங்க பிரிந்து இவங்களோட வேண்டாம், இந்த இவரோ கேடா உறவு, ஸோ இந்த உறவு எனக்கு வேண்டாம், நான் வேற என்னுடைய வழியை நான் மாற்றி அமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முதல்ல மனசில் உணரணும், அதை ஃபீல் பண்ணணும், அதை டிசையர் பண்ணணும். இல்லை எனக்கு இந்த பாதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ஆசைப்படணும். ஆசைப்படும் போது தன்னால் அவங்களுக்கு அந்த ஒரு கரேஜ் வரும். நல்ல மாணவர்கள் கண்ணில் படுவாங்க, அவங்களோட சேர்ந்து இருக்க நேரம் இன்பமானதாக இருக்கும். ஸோ அப்படி அதை வந்து அவங்க வளர்த்து இங்கேருந்து பிரிஞ்சிடலாம். அது ஒன்றும் அப்படி கஷ்டமான விஷயம் கிடையாது.
இந்த மாதிரி வந்து நிறுத்தின பிறகு இவங்களுக்கு அந்த முன்னாடி எடுத்துக்கிட்ட ட்ரக்ஸ்னால ஏதாவது பிசிக்கலா இல்ல மென்டலா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு?
நிச்சயமா கை நடுங்கிறது, பார்வை பாதிக்கப்படுறது, பலவிதமான கஷ்டங்கள், எல்லா விதமான வியாதிகளும் வர்றதுக்கு உடம்ப வந்து நல்லா இருக்கும்போதே வியாதிகள் வந்துடக்கூடாதேன்னு சொல்லிட்டு நம்ம பயப்படுறோம். அப்போ வந்து இவ்வளோ அந்த போதைகளுக்கு அடிமையாகி அப்படி காலம் தள்ளும்போது அது இன்னும் ரொம்ப உடம்பை பாதிக்க தான் செய்யும். அதனால அந்த குழந்தைகள் அந்த ஒரு குடிச்சி ஒரு குடும்பத்தையே அழிக்கிறவங்க, ஒரு குடும்பத்தையுமே அவங்களால அழியும் போது அவங்க வந்து சப்போஸ் இங்கே இல்லைன்னா நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆயிடுவாங்க.
ம்.
ஸோ அப்படி சமுதாயத்தால் வெறுக்கப்பட்டு உற்றார் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை எல்லாராலையும் வெறுக்கப்பட்டு கைவிடப்படுற ஒரு நிலைக்கு போகிறதுக்கு முன்னாலே போதைகள் வந்து இவ்வளோ ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டமேட்டிக்காக அவங்களுக்கு அதை சொல்லி நல்லா அவங்கள ஸ்ட்ரென்த் பண்ணணும். அவங்களுக்கு விளையாட கொடுக்கணும், சான்ஸ் கொடுக்கணும்.
ம்.
இன்னும் வெறும் படிப்பு மட்டும்தான் உனக்கு அப்படின்ட்டு காலேஜில் ஸ்கூல்ஸில் இருக்க போக்கை விட்டு அவங்களுக்கு multiple avenues of making money, enjoying life, நல்ல ஹெல்த்தி வேஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு எக்ஸ்போஷர் கொடுக்கணும். இதுக்கு நம்ம சமுதாயத்தில் உள்ள பெரியவங்க சிஸ்டமேட்டிக்காக நம்ம இளைஞர்களை வழி நடத்துறதுக்கு அவங்கள எத்தனையோ கலைகள் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்களில் அவங்க டைமை செலவு பண்ணுறதுக்கு, பணம் சம்பாதிப்பதற்கு, இது ரெண்டும் இருந்துச்சுனாலே அதுலேயே ஒரு த்ரில் வரும்போது இன்னும் பணம் சம்பாதிக்கணும், இன்னும் புகழ் பெறணும், அந்த சக்ஸஸில் ஒரு அந்த த்ரில் தான் இருக்கிறதுலே ரியல் த்ரில்.
ம். இந்த சக்சஸ்ல ஒரு கிரேஸ் வந்துச்சுன்னா
அதுதான் சொசைட்டியையும் வாழ்விக்க போகக்கூடிய அந்த ஒரு நல்ல விஷயம். ஸோ இதில் அவங்கள நம்ம பழக்கணும்னா, ஈடுபடுத்தணும்னா நம்ம இளைஞர்கள் நல்லா திறம்பட வருவாங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். ரொம்ப நன்றி ma'am. Thank you so much ma'am.
தேங்க்யூம்மா.